Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக அன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். குன்றாத வாழ்வான வைகுந்தவான் போகந்தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். இன்றைய பாசுரமானது சிற்றஞ்சிறுகாலே என்ற 29வது பாசுரம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது இற்றைப் பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானை அடைவதற்கு பலாத்காரமாக செய்து எம்பெருமானை அடைய வேண்டும் என்ற அளவுக்கு தன்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டாள். எம்பெருமானை எப்படி அடைய வேண்டும் என்று சொன்னால், இளையாழ்வார் போன்று சதா சர்வகாலமும் சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம் என்றபடி காட்டிலே செல்லுகிற பொழுதும் தான் கூடவே இருந்து அணுக்கத் தொண்டராக பணியாற்றினார். அதுதான் நம்முடைய சம்பிரதாயத்தினுடைய உயர்ந்த நெறி. எப்பொழுதும் எம்பெருமானுக்கு தொண்டே செய்து தொழுது வழியொழுக பண்டே பரமன் பணித்த பணிவகையே. இதைத்தான் ஆழ்வார்களும் எம்பெருமானிடத்திலே பிரபக்தி செய்தார்கள். எத்தனை துன்பங்கள் எனக்கு கொடுத்தாலும் சரி, அந்த துன்பங்களுக்கிடையே உனக்கு உன்னை பற்றி நினைக்கின்ற அந்த நினைவு மாறாமல் இருக்க வேண்டும் என்றார்கள். இங்கு ஆண்டாள் நாச்சியார் இந்த கண்ணனிடத்திலே ஒரு பிரபக்தியை செய்கின்றார். உனக்கே நாம் ஆட்செய்வோம். இந்த பாசுரத்திலே உயிராய் இருக்கக்கூடியது உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்று. எம்பெருமானுக்கே தொண்டு செய்கிற பொழுது நம்மை விட யார் சிறந்து தொண்டு செய்து விடுவார்கள் என்று சொல்லி அகங்காரம் வந்து விடுமாம். அந்த அகங்காரமாகிற ஆர்ப்பை துடைத்தால் ஆத்மாவுக்கு அடியான் என்ற பேர் அழியான் என்றிலே என்றார்கள். நம்முடைய சொரூபம் எப்பொழுதுமே எம்பெருமானுக்கு சேஷப்பட்டிருப்பது. சேஷத்துவம் என்று சொன்னால் அடிமை என்று அர்த்தம். அடிமை என்று துக்கரோகமாக ஒன்றோ இந்த நாட்டில் காண்டுகிறது எண்ணில் அப்படி காணாது. ஏனென்றால் உகந்த விஷயத்துக்கு சேஷமாக இருக்கை, அடிமையாக இருக்கை, எம்பெருமானுக்கு நமக்கு எப்படி உகப்பாக இருக்குமென்றோ அதே மாதிரி அது அடிமையாக அல்ல. ஒரு கணவன் மனைவிக்கு ஆசைப்பட்டு கொண்டு ஒரு மலரை போய் வாங்கி வாருங்கள் என்றால் போய் வாங்கி வருகிறான். இதில் என்ன வருத்தமாக இருக்கும்? குழந்தை தன்னுடைய குழந்தைக்கு தாய் தனக்கு வேண்டியதை கேட்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு நன்மையை செய்தால் அதை ஆனந்தப்படுவதை பார்த்து ஆனந்தப்படுகிறாள். எனவே இதெல்லாம் அடிமையாக சேஷத்துவம் என்பது துக்கரூபம் அல்ல என்று அருளி செய்கிறார். அப்பேற்பட்ட பாசுரம் சிற்றஞ்சிறுகாலே எம்பெருமானிடத்திலே வந்து இவர்கள் ஏதோ கேட்கிறார்கள் என்று சொல்லி கண்ணன் எப்பேற்பட்டவன் என்று சொன்னால் இவர்களை கோபப்படுத்திவிட்டு அதனாலே அவர்களுடைய முகத்திலே ஏற்படக்கூடிய துன்பத்தை கண்டு ஆனந்தப்படக்கூடியவன். ஏனென்றால் வெண்ணெய்க்காக திருடிவிட்டு, அதாவது எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து களகண்டு செய்யும் பிரான். இதில் அந்த பானை இருக்கிறதே கண்ணபிரான் கற்ற கல்வி எண்ணெய் என்று சொல்லி அதில் மோர்க்குடம் மட்டும் கிடச்சிதுன்னா உடனே கண்ணனுக்கு கோபம் வந்துவிடுமா. ஏன்னா எம்பெருமானுக்கு பிடித்தமாக இருக்கக்கூடியது பால், தயிர், வெண்ணெய், நெய். இதில் மோரிலே வந்து நீர் கலந்திருப்பதனாலே அவருக்கு கோபம் வந்து விடுமாம். அதை கொண்டு போய் உடைக்கின்ற பொழுது ஒரு சத்தம் கேட்குமாம். அதை கண்டு ஆனந்தப்படக்கூடியவன். அப்படி துன்பத்தை கண்டு ஆனந்தப்படக்கூடியவனாகினாலே இந்த ஆயர்பாடி சிறுமிகளெல்லாம் வந்து கண்ணனிடத்திலே எங்களுக்கு நீ பறை தர வேணும் என்று சொன்னால் உடனே என்ன செய்தானாம் கண்ணன், ஒரு பறையை, உண்மையான பறையை எடுத்து இவர்கள் கையிலே காட்டினானாம். உடனே ஐயோ, நாங்கள் எதற்காக வந்தோம், எதற்காக ஒரு காதலன் காதலியினுடைய விட்டு பிரிகின்ற பொழுது எல்லோரும் இருக்கக்கூடிய குடும்பத்திலே அந்த மனைவியை விட்டு பிரிய முடியாமல் அவன் ஒரு இராணுவத்துக்கு செல்லக்கூடியவன், இன்னும் 10 மாதமாகும், ஒரு டம்ளர் ஒரு சொம்பில் டம்ளர் தண்ணி கொண்டான்னு சொன்னான். உடனே அந்த பொண்ணு என்ன செஞ்சுருக்கணும், உடனே அடுப்படிக்கு சென்று எடுக்க சென்றிருந்தால் அதை பார்த்து அந்த நேரத்திலே தான் தனிமையாக அவளிடத்திலே ஏதோ செய்திகளை சொல்லுவதற்காக ஆசைப்பட்டிருந்தான். ஆனால் அந்த பெண்ணானவள் ஏற்கனவே வெளியே வருகிற பொழுது சொம்பில் ஜலத்தை கொண்டு வந்து அந்த காம்பவுண்டு சுவத்திலே வைத்திருந்தாளாம். நீங்கள் தண்ணி கேட்பீங்கன்னு தெரியும், இந்தான்னு எடுத்து கொடுத்த உடனே இந்த தண்ணியாக நான் கேட்டேன்னு சொல்லுவது போலே அந்த பறையை பெற்ற உடனே கோபம் வந்து விட்டதான். இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்றார்கள். அதாவது சிற்றஞ்சிறுகாலே எப்பேற்பட்ட நேரம் உறங்குகின்றவர்கள் விழிப்பதற்கு இந்த குளிர் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலையில் எழும்பது எப்படி அந்த செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர்கள் கோவில் திறப்பதற்காக செல்வார்கள். சிறுகாலை என்று சொன்னால் அந்த ஆயர்பாடியிலே இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் தயிர் கடைந்து 5 மணிக்கெல்லாம் எழுந்து தயிரை கடைந்து வெண்ணெய் எடுப்பதற்கு அதுதான் சரியான நேரம். ஆனால் நாங்கள் அப்படி கூட இல்லை, காலையும் வரவில்லை, சிறுகாலையும் வரவில்லை, சிற்றஞ்சிறுகாலை என்று சொன்னார்கள். வெள்ளை வெளேர் என்று சொல்லுவது போலே, பச்சை பெசேர் என்று சொல்லுவது போலே இங்கு சிற்றஞ்சிறுகாலை என்று சொல்லி அந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். வந்து உன்னை சேவித்து, வரக்கூடிய நிலையில்லாத நாங்கள் பெண்கள் சிறுமியர்கள், நாங்கள் வந்து உன்னை சேவிக்கின்றோம் என்று சொல்லி சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் அடியே போற்றும் பொல்கேளாய், தாமரை அடியே போற்றும் பொல்கேளாய், பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய் என்று சொல்லி எம்பெருமானுடைய திருவடிக்கு அவ்வளவு மேன்மையை சொல்லுகிறார்கள். அடியே தாமரை அடியே பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய், நீ கேளாய் என்று சொன்னார்களாம். கண்ணன் இந்த சிறுமியர்களுடைய செயலை பார்த்து அவர்களுடைய முகத்தை பார்த்துவிட்டு பிரமித்து அப்படியே இருந்தானாம். அவருடைய தொடையை தட்டி கேளா என்று சொல்லி இந்த ஆயர் சிறுமியர்கள் அழைக்கின்றார்கள். ஆண்டாள் உண்மையிலேயே தான் ஒரு இடைப்பெண்ணாகவே மாறி, ஒரு பிராமண பெண் என்று இல்லாமல் தன்னை அப்படியே முழுமையாக மாற்றி அந்த கண்ணனிடத்திலே நேரடியாக அனுபவித்தால் எந்த அனுபவம் உண்டாகுமோ அந்த அனுபவத்தை தான் பாரித்து அனுபவித்து நமக்காக விட்டு சென்றுள்ளார். அதை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் ஒரு நாளைக்கு ஒரு பாசுரமாக சொல்லி அதை ஆனந்தப்பட வைத்துள்ளார்கள். வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய், பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. நீ எங்கள் குலத்தில் வந்து பிறந்திருக்க, நீ ராமனாகவோ அல்லது வாமனனாகவோ இருந்த பொழுது நாங்கள் வந்து கேட்டால் நீ ஏதாவது காரணம் சொல்லலாம். ஆனால் எங்களை ரட்சிப்பதற்காகவே, எங்களோடு ஆனந்தப்படுவதற்காகவே, எங்களிடத்திலே நீ அன்பு பெறுவதற்காகவே என்ன செய்தாய் என்று சொன்னால், சூட்டுநன் மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபம் தரா நிற்க அங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடுவுண்ண போந்து இமிலேற்றுவன் கூன் கோட்டை ஆடினை கூத்து அடலாயிரதம் கொம்பினிக்கே. அந்த நப்பின்னையை பெறுவதற்காக எங்களில் ஒருத்தியாக இருக்கக்கூடிய அந்த பிராட்டியை நப்பின்னையை பெறுவதற்காகவே நீ என்ன செய்தாய்? ஆதி என் ஜோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்த வேத முதல்வன் என்றார். பிறப்பு என்பது எம்பெருமானுக்கு ஒரு பாவத்தினாலோ முற்வினை பயனாலே இல்லை, எம்பெருமானுடைய சொந்த அவனுடைய விருப்பத்தினாலே வந்து பிறக்கின்றான், ஒருத்தி மகனாய் பிறந்து என்று. அதே மாதிரி பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. இந்த இடையர் குலத்தில் வந்து நீ பிறந்தது எங்களோடு சேர்ந்து கலந்து பரிமாறத்தான். நாங்கள் உன்னிடத்தில் வேறு எதுவும் கேட்கவில்லை, பறை கேட்கவில்லை, வேறு என்ன வேண்டும் என்று கேட்க, எப்படி ஒரு குழந்தைக்கு தாய் பணிவிடை செய்து ஆனந்தப்படுவது போலே, ஒரு கணவனுக்கு மனைவி தொண்டு செய்து ஆனந்தப்படுவது போலே இதெல்லாம் லௌகீகத்தில் கொஞ்ச நாள் நடக்கும், அப்புறம் நடக்காமல் போயிடும். அப்படி இல்லாமல் இளைய பெருமாள் போலே எப்பொழுதும் தொடர்ந்து குற்றேவல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு சொல்லுகிறார்கள். குற்றேவல் என்று சொன்னால் இப்பொழுது அலுவலகத்தில் கால் பாயும்பாங்க, சின்ன சின்ன வேலைகளை செய்வது. அது யார் செய்வார்கள் என்று சொன்னால் பரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய நல்ல ஒரு அன்பராக அந்த தொழிலை அந்த வேலையை செய்ய முடியும். அது தனக்கு ரொம்ப வேண்டியவர்களைத்தான் அந்த வேலைக்கு வைத்து கொள்வார்கள். அதுபோன்று எங்களை நீ என்ன செய்ய வேணும் தெரியுமா? உனக்கு வேண்டியவர்களாக ஆக்கி குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. நீ அதை ஏற்றுக்கொள்ள வேணும். அதை ஏற்றுக்கொள்வதனாலே எங்களுக்கு ஆனந்தம் உண்டாகும் என்று நீ நினைக்க வேண்டாம். உனக்கு ஆனந்தம் உண்டாக அதை கண்டு வேணால் நாங்கள் ஆனந்தப்படுவேமோ தவிர எங்களுக்கு என்று தனியாக ஒரு ஆனந்தம் இல்லை. எனவே எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றனங் காமங்கள் மாற்று என்று சொல்லி நாங்கள் இன்னும் எத்தனை ஜென்மங்கள் இருந்தாலும் கூட உனக்கே நாங்கள் ஆட்செய்வோங்கிறார். அது ஏனென்றால் பல பிறவி பெருமான் எம்பெருமான். அப்படி பல பிறவியில் பிறக்கின்ற பொழுதும் கூட நாங்களும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உனக்கு தொண்டு செய்வதற்காகவே எங்களை ஏழேழு பிறவிக்கும் உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்று என்று அருளி செய்கின்றார்கள். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். உனக்கு தொண்டே செய்து தொழுது வழியொழுக பண்டே பரமன் பணித்த வணிவகை ஆகியினாலே நாங்கள் உனக்காகவே பிறந்து உனக்காகவே தொண்டு செய்வதற்காகவே இத்தனை ஜென்மங்களிலும் நாங்கள் இன்னும் ஏழேழு பிறவி பிறந்தாலும் கூட தொண்டு செய்வதற்காகவே நாங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே எங்களுக்கு ஒரு சிறு எண்ணம் உண்டாகும். என்ன என்று சொன்னால், எம்பெருமான் நம்மீது மட்டும்தான் அன்பு இருக்கின்றது என்று சொல்லி ஒரு அகங்காரம் வந்துவிட்டது என்று சொல்லார். அகங்காரமாகிற ஆர்ப்பை துடைத்தால் ஆத்மாவுக்கு அடியான் என்ற பேர் அடியான் என்று சொல்லி ஆத்ம லட்சணம் ஆத்மாவினுடைய சொரூபமே சேஷத்துவம்தான். அந்த சேஷத்துவம் ரொம்ப வைஷ்ணவத்தினுடைய உயர்ந்த நிலையாக இருக்கக்கூடியது. முழுக்க முழுக்க எம்பெருமானுக்கு சேஷத்துவமாக இருப்பது மட்டுமல்ல, அது அங்கே ஆரம்பித்து அடியார்கள் வரையும் வர வேண்டும். அடியார்கள் என்று சொன்னால் ஆச்சாரியனிடத்திலே இட்ட வழக்காக இருக்கக்கூடியது. அப்பொழுது மற்ற இனம் காமங்கள் மாற்று என்று சொல்லக்கூடியது தான் இந்த சொரூபத்திலேயே ரொம்ப உயர்ந்ததான. எப்படி திருவஷ்டாட்சர மகாமந்திரத்திலே நமக என்று சொல்லி நான் எனக்குரியவன் அல்ல, பிறருக்குரியவனும் அல்ல, எம்பெருமான் உனக்கே நாம் ஆட்சிவோம் என்று அற்புதமான அந்த சொரூப விரோதி கழிகையாவது யானே நீ என்னுடைமையும் நீயே என்றிருக்கை. உபாய விரோதி கழிகையாவது களைவாய் துன்பம் களையாதுழிவாய் களைகன் மற்றிலேன் என்றிருக்கை. பிராப்பிய விரோதி கழிகையாவது மற்ற காமங்கள் மாற்று என்றிருக்கை. இந்த மூன்று விரோதிகளும் தான் நமக்கு சொரூபத்துக்கு ஆகாததாகினாலே எம்பெருமானிடத்திலே எதையும் கேட்காமல் என்ன செய்ய சொன்னார்கள்? மற்ற நங்காமங்கள் மாற்று என்று சொன்னார். இது எப்பொழுது வரும் என்று சொன்னால் ஆச்சாரிய சம்பந்தம் ஏற்பட்டு ஆச்சாரியனுடைய சிக்ஷையினால தான் உண்டாகும். ஆகினாலே சுவாமி என்று ஒரு சிஷ்யனை கூப்பிடுகிறார். எப்பொழுதுமே ஒரு பெயரை சொல்லி இங்கு வா என்று சொன்னால் நான் வருகிறேன் என்று சொல்லாமல் அடியேன் என்று சொல்லுவார்கள். அடியேன் என்று சொன்னால் அது எப்படி இந்த உடம்பானது நமக்கு சேஷமாக இருக்கிறதோ, நாம் நினைத்தபடி கையை நீட்டலாம் காலை நீட்டலாம் என்பது போல் நமக்கு அமைந்திருப்பது போலே அந்த சிஷ்யனானவன் ஆச்சாரியனுக்கு கட்டுப்பட்டிருப்பான். ஆச்சாரியன் இட்ட வழக்காக இருக்க வேணும். அப்படி இருந்தோம் என்று சொன்னால் இதை கண்டு எம்பெருமான் உகப்பான். தனக்கு தான் தொண்டு செய்வதை காட்டிலும் தன் அடியார்களுக்கு தொண்டு செய்வது, அரசனுக்கு நேரே தொண்டு செய்வதை காட்டிலும் அரசனுடைய குடிமக்களை ஒருவருக்கு தொண்டு செய்தால் அரசனுக்கு ஆனந்தம் உண்டாகுமா, நம்முடைய குடிமக்களை காப்பாற்றி விட்டான் என்று சொல்லி. அதுபோலே சிஷ்யர்களாகனவர்கள் பாகவதர்களுக்கு தொண்டு செய்வது தான் உயர்ந்த நெறியாகினாலே அதை செய்கின்ற பொழுது கூட தனக்கு ஆனந்தம் என்று இல்லாமல் முழுக்க முழுக்க எம்பெருமானுக்காகவே, இந்த முகமலர்ச்சிக்காகவே இதை செய்கிறோம், ஆச்சாரியனுக்காகவே செய்கிறோம் என்ற அந்த நிலை உண்டாக வேண்டும். அந்த நிலை உண்டாகுவதற்கு ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை நித்திய அனுசந்தானம் செய்வதும் அதை நாம் அனுபவிப்பதும் தான் உயர்ந்த வழி. இப்பேற்பட்ட திருப்பாவையை நித்திய அனுசந்தானத்திலே கொள்வோமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம்.